ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத அனுபவங்களையும் பாடங்களையும் நமக்கு கற்றுக் கொடுப்பது பள்ளிக்கூடங்களோ கல்லூரிகளோ அல்ல. பணமில்லாத வாழ்க்கையும் பசித்த வயிறும் உடைந்த மனமும் தான் நமக்கு நல்ல அனுபவ பாடங்களை கற்றுத்தருகின்றது. பிரம்மன் எழுதிய தலையெழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை கந்த பெருமானுக்கே உண்டு. கிரகங்களினால் தோன்றும் தீமைகளை விலக்கி நன்மைகளை செய்யும் கிரக ஞானம் முருகனுக்கே உண்டு. கந்தனை நம்பினோர் வாழ்வில் என்றென்றும் கைவிடப்படார். ஓம் முருகா போற்றி. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த கடவுள் இருக்கையில் நமக்கு எந்த கடவுளும் சொந்த கடவுளாக தோன்றுவார் என்று அப்பன் அருளுகின்றார். நமது வாழ்க்கைக்கான தேடல்கள் அனுபவங்கள்தான். நாம் கடந்த ஒவ்வொரு நபரும் நமக்கு பாலமாகவும் அல்லது பலமாகவும் அல்லது பாடமாகவும் கிடைப்பதுதான். அனுபவம் சிறந்த அனுபவங்களை பெற சில அவமானங்களையும் சில துரோகங்களையும் தீராத காயங்களையும் நம் மனம் சந்தித்தால்தான் மிக சிறந்த அனுபவத்தையும் மன தெளிவையும் பெற முடியும் என்று அப்பன் முருகன் அருள்வாக்கு போன்று அருளுகின்றார். உனக்காக படைக்கப்பட்டது உன்னை வந்தே சேரும். கால தாமதம் ஆகலாம். தள்ளி போவதால் தைரியம் இழந்து விடாதே. தரமாக வந்து அமையும். எல்லாம் என் அருளால் உனக்கு எந்த குறையும் இல்லாமல் சகல செல்வங்களும் அருளி உன்னை வாழ்வாங்கு வாழ வைக்க என்னுடைய அருள் உனக்கு நிலைத்திருக்கும் என்று அப்பன் அருளுகின்றார். நல்ல நாள் சந்தோஷம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும், மோசமான நாள் பாடம் கற்றுத்தரும். எனவே எந்த நாளும் நமக்கு இனிய நாளே என்று நாம் செல்ல வேண்டும். அப்பன் முருகன் அருளுகின்றார்.
என்னை வணங்கும் போது நாளும் ஒன்றும் செய்யாது, கோலும் ஒன்றும் செய்யாது. நாளும் நானே, கோலும் நானே. அதனால் உனக்கு நானே துணை நின்று எந்த ஒரு காரியத்தையும் நல்லபடியாக நடத்தி தருவேன் என்று அப்பன் அருளுகின்றார். கடந்த காலத்தை நினைவு கூர்ந்திட முடியும். அதேபோல் நிகழ்காலத்தை அனுபவித்து உணர முடியும் நம்மால். ஆனால் வருங்காலத்தை நாம் விரும்பியபடி உருவாக்கிட முடியும். எப்படி என்றால், நம் ஆழ் மனதில் எதை நாம் நினைத்து கொண்டே இருக்கிறோமோ அதை கட்டாயமாக நீ வென்றிடலாம் என்று அப்பன் அருளுகின்றார். அதனால் அப்பன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்ந்து நாம் நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவோமாக. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன். ஓம் முருகா சரணம்.